தள்ளுபடி ஆகக்கூடிய கடன்லாம் வந்து யாருக்கு வந்து அமையும், அந்த மாதிரி ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் கடன்லாம் வந்து தள்ளுபடி ஆகும். இப்போ வீடு வந்து லோனில் போடுவாங்க, லோன் வந்து தள்ளுபடி பண்ணிடுவாங்க. பயிர் லோன் போடுவாங்க, பயிர் லோன் வந்து தள்ளுபடி ஆகிடும். இந்த மாதிரி நிறைய கடன்கள்லாம் வந்து திடீர் திடீர்னு என்று தள்ளுபடி ஆகிடும். இல்லை அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து பணம் வந்து அந்த கடனை வந்து சிக்கரை முன்னாடியே முடிச்சிடுவார், இஎம்ஐ போட்டால் கூட. இந்த அமைப்பெல்லாம் வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆறாம் அதிபதி நீசம் பெற்றால், ஆறாம் அதிபதி கெடக்கூடிய தன்மையில் இருந்தால் அந்த ஜாதகர் அவருக்கு அந்த தசாவோ அந்த புத்தியோ காலங்களில் கண்டிப்பாக திடீரென்று தள்ளுபடி ஆகிடும். அந்த திடீர் என்று செயல் நடக்கக்கூடிய தன்மை செவ்வாய் அவருடைய ஜாதகத்தில் நல்லா வலுவாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் வந்து திடீர் கடன் தள்ளுபடி ஆகக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு கிடைக்கின்றதை தெளிவாக சொல்லலாம் நம்ம.